பிக் பாஸ் அன்லிமிட்டெட் ரோஸ்டில் இன்னைக்கு ரஞ்சித் வந்திருந்தார். நானும் ஆர்வமாக ஒரு ப்ரோமோவை பார்த்துட்டு பா வேற மாதிரி இருக்க போகுது எபிசோடு, நானும் ஆர்வமாக போய் பார்த்தா என்ன நானே அடிச்சுக்கிற மாதிரி நல்லா ஏமாற்றி விட்டுருக்காங்க. அது என்ன ஏதுன்றதையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Fatman ஒரு சில கண்டஸ்டன்ஸை பற்றி அனலைசஸ் அந்த ஷோவில் பண்ணியிருந்தார். அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக ஒரு ப்ரோமோ நான் பார்த்தேன். என்னென்னா அதில் கேட்டிருப்பாங்க, ரஞ்சித் சார் வந்து ஏன் சார் எழுபத்தி ரெண்டு நாளாக சூப்பராக நடிச்சிட்டு இருந்தீங்க, வேறு மாதிரி சார் அப்படின்ற மாதிரி பார்த்தா, நான் ஏங்க நடிக்கணும் அப்போல்லாம் சொல்லாதீங்க. இல்லைங்க, மக்கள் அப்படி தான் சார். மக்கள் நினச்சா நான் என்னங்க பண்ண முடியும்? நான்லாம் அப்படி பைத்தியக்காரெலாம் மாதிரி கத்திட்டு இருக்க முடியாதுங்க. நான்லாம் வேறு மாதிரி கோவப்படும் தெரியுமா, சட்டையை பிடிப்பேன் இது பிடிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி ப்ரோமோ பார்த்தேன். சரி, எனக்கும் ஆர்வமாயிடுச்சு. எப்பா விஜய் சேதுபதி பண்ண முடியாத அந்த பையன் ஆங்கர் பண்ணியிருக்கானே, போய் ஆர்வமாக போய் பார்க்கலான்னு போய் பார்த்தா ப்ரோமோவில் ஒன்று இருக்குது, எபிசோடில் ஒன்று இருக்குது. அப்புறம் எதுக்கு அந்த ப்ரோமோ பண்ணோம்? ஒன்று ப்ரோமோவில் போட்டதை எபிசோடில் காட்டணும். இது பிக் பாஸ்லேயும் பண்ணுறீங்க, அன்லிமிட்லேயும் பண்ணுறீங்க, யாரை ஏமாத்துறீங்க, யாரை முட்டாளாக்குறீங்கன்றது எனக்கு தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் இப்போ எதுக்கு ஒரு ப்ரோமோ பார்த்துட்டு அங்கே எபிசோடு போய் பார்க்கும்போது இருக்கிற கண்டென்ட் ஒரு ஆர்வத்தை நீங்கள் ஐ மீன் என்ன பண்ணுறீங்க, அந்த எபிசோடை பார்க்கறதுக்கு ஆடியன்ஸை புல் பண்ணுறீங்க. கரெக்டாக புல் பண்ணீங்கன்னா அந்த கண்டென்ட் வச்சிருக்கணும் இல்லையா? சரி, அதில் பேசின ஒரு ரெண்டு மூணு டைலாக்காவது வச்சிருக்கலாம்ல. ஒரே டைலாக் மட்டும் தான் மச்சான் வச்சாங்க, வேற எதுவுமே இல்லை. எழுபத்தி ரெண்டு நாள் நடிக்கிறீங்க சார் அப்படின்ற மாதிரி வச்சுட்டு அதுக்கு ஒரு பெரிய கோவப்பட்டு ரியாக்ஷன்லாம் பண்ணியிருப்பார் போல. அதை அப்படியே கட் பண்ணி தூக்கியிருக்காரு. தூக்குனதை காட்டலை, அப்படியே வந்து பாசிட்டிவாக முடிச்சிடுவோம். இப்போ என்ன, அந்த ஒரு இடத்துல அவர் ஒத்துக்கிட்டாருன்னா எழுபத்தி ஏழு நாள் வீட்டுக்குள்ளே போட்ட ட்ராமா என்ன ஆகிறது? நான் நல்ல பேர் எழுபத்தி ஏழு நாள் க சம்பாதிப்பேன், நீ ஒரே எபிசோடில் கூப்பிட்டு வச்சு முடிச்சு விடுவியா நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த ப்ரோமோ பார்த்தோன்னே ரஞ்சித் சாரோட ரியல் ஃபேஸ் என்ன, உண்மை முகம் என்னன்றது நம்மளே கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஆனால் அது எபிசோடில் பாட்டில் அதை அப்படியே கட் பண்ணி தூக்கிட்டாங்க. இதில் ஹைலைட் என்ன தெரியுமா, அந்த ஷோக்கு ஃபேட் மேனும் போயிட்டு இருந்தார். ரெண்டு பேரும் ஒன்றா பார்த்த உடனே அங்கே முரண்பாடு ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ ரஞ்சித் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு மெயின் காரணமாக இருந்ததே ஃபேட்மேன் தான். கரெக்டாக ஃபேட்மேன் தான். இதில் என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் ஹெவியாக சீரியஸான செக்மெண்ட் போயிருக்கு. கொஞ்சம் சீரியஸாக போனதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டார் ரஞ்சித், இந்த ஷோவாவது இதுவாகுதுன்ற மாதிரி பாதியிலேயே வெளியேறி வாக் அவுட் பண்ணிருக்கார். ஸோ அந்த பாதியிலேயே வெளியேறி இருக்கார். அதனால தான் எப்பவுமே பர்ஃபெக்ட் மேட்ச்சு இந்த மாதிரி செக்மெண்ட் தான் அந்த ஷோவில் நடக்கும். அது எதுவுமே இல்லாமல் கட் பண்ணி தூக்கியிருக்காங்க. நல்ல ரீதியில் போர்ட்ரைடும் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே தான் நல்லதாக போர்ட்ரைட் பண்ணீங்க. இந்த எபிசோட்லேயுமா உண்மையான எபிசோட அவர் பேசினது போட்டால் என்ன, அதுவும் ஒரு டிஆர்பி தான். பட் இன்னொருத்தரோட எழுபத்தி ரெண்டு ஏழு நாள் உழைப்பை கெடுக்க வேணான்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போ அது ப்ரோமோலையும் அப்படி போட வேண்டாமே, ப்ரோமோவில் நடந்தது போட்டிருக்கலாமே, நீங்கள் எபிசோடில் என்ன நடந்திருக்கோ அதை ப்ரோமோவில் போட்டிருந்தா நல்லா இருக்குமேன்றது தான் என்னோட கேள்வி. அதை நம்பி போய் பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமும் வருத்தத்தை அளிப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றத நான் பார்க்குறேன். ஓகே, அதில் அவர் பல பேருக்கு பல பேர் வச்சிருந்தாரு. ஒரு ரேபிட் ஃபயர் மாதிரி ரஞ்சித், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம்.
அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வேஷம், தீபக் வந்து சுடு தண்ணியாக சூட சுடுன்னு இருப்பாரான். ஜெஃப்ரி வந்து ஊருக்கு ரவி பருந்தாகாது, ஆனால் அவன் பருந்து மாதிரி தான் சுற்றிட்டு இருக்கான், பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. ரயான் மங்கி. அதுக்கப்புறம் ராணுவுக்கு எங் எல்லா இடத்துலையும் பேசி பேசி எப்படியாவது வெளியே தரணுன்றதுக்கு தான் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி அவன். பவித்ரா வந்து மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு மண்ணுக்குள்ளேயே இருக்கும்ல அந்த மாதிரி. விஷால் வந்து என்னன்னா இலக்கை இலக்கை விட்டுட்டு வேற எங்கேயோ போயிட்டு இருக்கான், வேற ஏதோ ஃபோக்கஸில் டைவர்ட் ஆகி டிவியேட் ஆகிட்டே இருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அடுத்து அன்ஷிதா, தொட்டாசினிங்கி பேசியிருப்போம், தொடாசினிங்கி பார்த்துருப்போமா, அந்த தொடாசினிங்கி அன்ஷிதா அன்ஷிதா அன்ஷிதா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண் பேசுகிற கருத்துக்கள்லாம் நல்லாயிருக்கும், ஆனால் அந்த கத்தியை வச்சு அந்த கருத்து குத்துறான் பாருங்க, அதுதான் கொஞ்சம் தப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் சௌந்தர்யா எப்படி வந்து ஒரு பக்கம் ராணுவ இருக்கானோ அதோட இன்னொரு வருஷம் தான் சௌந்தர்யா. எல்லா கண்டென்ட்டுக்காக வெளியே தெரியணும், வெளியே போய் சேரணுன்றதுக்காகவே பல விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி போட்டு முடிச்சு விட்டாப்புல. இதுதான் நடந்துச்சு. அதில் இன்னும் அந்த ஒரு சீன் போட்டுதான் நல்லாயிருக்கும். அதில் சொல்கிறார் இருபத்தி நாலு மணி நேரம் என்னால் நடிக்க முடியாது, அஞ்சு நிமிஷம் என்ன என்னால் நடிக்க முடியுன்றாரு. அவர் நடிக்கலைன்றது திரும்ப திரும்ப ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அதை நான் நம்புற மாதிரி இல்லை. ஓகே, ஸோ அதில் Fatman அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அருண் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறது, பிக் பாஸே நாமினேட் பண்ணி அவரை வெளியே அனுப்பணும் தான் ட்ரை பண்ணார். ஆனால் அவர் ஒரு பாரதி கண்ணம்மா ஒரு சீனை வச்சு ட்ரை பண்ணார். ஒயில்ட் கார்டு வந்து அவர் வேற மாதிரி மாற்றி விட்டாங்க. அவர் பேசாமல் பணப்பொட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறது நல்லது, வீட்டுக்குள்ளே இருக்கிறது வேஸ்ட் அப்படின்றதையும் சொல்கிறாரு. குறிப்பாக வந்து பாரபட்சம் இல்லாமல் கேர் காட்டுவார், ஒரு நல்ல உள்ளம் படித்த மனிதன்னா அது அருண் தான் அப்படின்ற மாதிரி அவருமே பாராட்டியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்லின். ஆனால் ஜாக்லின் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா சண்டை போடுது, இதுவும் அழுதுருது, அவங்களுக்கு எதனா ஒரு நாளும் அழுதுருது, என்னமா நீ பண்ணுற அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், இண்டிவிஜுவல் பிளேவாக இருக்கட்டும், கோவா கேங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உருவாக்குனது ஜாக்லின் தான். பன்னெண்டு வாரங்க, ஒன்றாவது வாரத்துலேருந்து பன்னெண்டாவது வாரம் கிடையாது, அதுக்கு முன்னாடி டே ஒன்லேருந்து டில் டேட் வரையும் அந்த பொண்ணு ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக தான் இருக்கான். அந்த வீட்லேயே ஒரு பயத்தை உண்டாக்கி வச்சிருக்கா, பயமாக தான் இருக்கா. மற்றவங்க எல்லாம் அந்த பொண்ணை பார்த்து த்ரெட்டாக இருக்காங்கன்னா அதுதான் அந்த பொண்ணோட பொட்டென்ஷியல், வேற மாதிரி இருக்காங்க. பாட்டம் டூலேருந்து டில் இது வரையும் வந்திருக்கானே பெரிய விஷயம்ன்ற மாதிரி ஜாக்லினை செஞ்சும் இருக்காரு, புகழ்ந்தும் இருக்காருன்றதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் சௌந்தர்யாவுக்கு விஷ்ணு பரமாத்மாவோட துணை இருக்கிற வரையும் என்ன ப்ராப்ளம் இருக்கு, பயங்கரமாக இருக்காங்க, வேற லெவல். நான் அவசரப்பட்டு நடிகை ட்ரூன்னு சொல்லிட்டேன், ஆனால் அவங்க இருக்கிறதெல்லாம் ஃபேக்காக இருக்காங்கன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காருங்க, நான் சொல்லலை. அடுத்து விஷால் வந்து பார்த்தீங்கன்னா பேசாமல் அவர் வந்து பொட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடலாங்க, மொத்தப்படி இல்லை. ஆனால் அவன் ஏதோ ஒரு ரீதியில் எலிமினேட் பண்ணுறான், அது பயங்கரமான எலிமினேஷனாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நூறு சதவீதம் நடிகை நான், அது வந்து ரஞ்சித் சார் தான். அவருடைய திறமை வேற மாதிரி இருந்திருக்கு. ஆனால் என்னால் அவர் வந்து இவ எழுபத்தி ஏழு நாள் ட்ராவல் ஆயிருக்காருன்னா அது பெருமையாக இருக்குது. பட் எனக்கு வருத்தமாக இருக்குது, வீட்டில் என்னை வச்சு செய்கிறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் அவருடைய நடிப்பை யாருமே பிரேக் அவுட் பண்ணல, அதுதான் அவருக்கு ஒரு பெரிய சக்ஸஸாக மாறிடுச்சுன்ற மாதிரி முடிச்சும் விட்டாப்புல. இதுதான் அந்த எபிசோடில் நடந்த நிகழ்வுகள். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.